எங்கிட்ட அப்பன் அப்பற்ற காலம், அதுக்கு அப்பற்ற தகப்பன்ற காலங்கள்ல இருந்து அவரவரே இந்த காலங்காலமாக இது செய்து கொண்டிருக்கணும்.
அப்படியா?
இப்போ கொழும்புல அங்கே அங்கே ரங்க இப்போ வெளிநாட்டு இப்போ வெங்காயங்களை இங்கே இறக்கி கொண்டிருக்கல. கொழும்பு மார்க்கெட்டில் வெங்கட வெங்காயத்துக்கு மரியாதை வரும், விலை குறை.
மரியாதை என்ன விலை குறைவு என்ன? 15 லட்சத்துக்கு விற்கிற வெங்காயத்தை நீங்கள் 50,000 கொடுத்தீங்க.
15 ஓ அப்படின்னா 15 லட்சம் வரும் உங்களுக்கு.
ஏன் அப்படி?
நாங்கள் அந்த காய் விற்ற வேண்டாம்.
ஓ ஓ ஆ
அப்போ அழிஞ்சு போய்தானே, அப்போ விலையும் குறைவு. அப்போ பார்த்துட்டா 50,000 தான் எல்லாம் குறைவு.
ஆ குறைச்சி குறைச்சி கொடுத்தது. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன், இது எஸ்பி சீலன் விளாக்ஸ். இப்போ நான் நிற்கிற இடம் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் புத்தூர் கிழக்கு பகுதியில் நிற்கிறேன். குறிப்பாக சொல்ல போனால் புத்தூர் சந்தியிலிருந்து சிறுப்புட்டி போகிற பகுதி புத்தூர் கிழக்கு. இந்த பகுதியில் வந்து நாங்கள் நீண்ட காலமாக இந்த பகுதியில் பயணம் செய்யும் பொழுது பார்க்குற விஷயம்தான் இப்போ நான் நிற்கிற தோட்ட வழி. பாருங்க, கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் நிறைய பயிர்கள் செய்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தோட்ட வழிக்காக நிற்கிறோம் நாங்கள். குறிப்பாக சொல்ல போனால் இந்த பகுதியில் வெங்காய பயிர் தான் அதிகமாக நடக்குது. இப்போ நாங்கள் இந்த தோட்டத்துக்குள்ளே போய் இங்கே விவசாயம் செய்கிற விவசாயமரை சந்தித்து இங்கே இந்த விவசாய அனுபவங்களை பற்றியும் அவருடைய வாழ்க்கை அனுபவங்கள், இந்த பகுதிகளில் என்ன மாதிரி விவசாயங்கள் போகும்னு சொல்லி சகல விஷயங்களையும் கேட்டு அறிய போகிறோம். தொடர்ச்சியாக நீங்களும் வீடியோ பாருங்க உறவுகளே. இதுவரைக்கும் SP Seelan vlogs YouTube channel subscribe பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் இந்த தோட்ட வழிக்குள்ளே வந்துட்டோம். பாருங்கோ, உள்ளுக்கு இறங்கின உடனே பாருங்க, நீண்ட தூரத்துக்கு கடல் போல் நீண்ட தூரத்துக்கு பயிற்சிகள் நடக்குது. உண்மையிலே வந்து பார்க்க நல்லா அழகாக இருக்குது. அப்படியே இந்த பகுதியில் பாருங்கோ, நீண்ட தூரத்துக்கு வெங்காய பயிற்சிகள் நடக்குது. அப்படியே பாருங்கோ, வெங்காய பயிற்சி நடக்குது. இதுக்குள்ள சில இடத்துல வெங்காயத்துக்கு இறைச்சி கொண்டு நிற்கணும், சில இடத்துல மருந்து அடித்து கொண்டு நிற்கணும். தூரத்தில் பார்க்க போனால் வெங்காய தோட்டங்கள் நிறைய இருக்குது. இந்த பகுதியில் கண்ணு கட்டு தூரம் வரைக்கும் வெங்காய பயிர்கள் இருக்குது பாருங்கோ. அப்படி எங்கே பார்த்தோம்னு சொன்னால் வெங்காய பயிர் செய்ய இருக்குது. அப்படியே இந்த பகுதியில் இஞ்சால பார்த்தோம்னு சொன்ன பாருங்க, ஒரு ஐயா வந்து வரம்பு கட்டி இறைச்சி கொண்டிருக்கிறார். நான் நினைக்கிறேன் இந்த பகுதியில் ஐயா வந்து வெங்காயம் இனித்தான் வைக்க போறார் போல. பாருங்க, உரைச்சி கொண்டு நிற்கிறார். அதை விட கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் அங்கால அப்படியே பாருங்க நிறைய பேர் நிற்கணும் விவசாயமார். இப்போ நாங்கள் ஒரு ஒரு ஆக்களை போய் சந்திக்க போகிறோம். சந்தித்து இந்த இடத்த பற்றியும் இங்கே நடக்கிற விவசாயங்களை பற்றியும் கேட்டு அறிய போகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
ஐயாக்கு என்ன பேர்?
எனக்கு குகணேஸ்வரநாதன்.
எத்தனை வயது?
எனக்கு இப்போ 60 வயது.
60 வயது. இந்த பகுதிக்கு என்ன இடம்? இந்த இடம் என்ன சொல்றாரு?
இது புத்தூர் கிழக்கு குருநார் கோயிலடி என்று சொல்கிறோம்.
புத்தூர் கிழக்கு குருநாகர் கோவிலடி. இந்த பகுதியில் வந்து ஐயா காலகாலமாக விவசாயம் நடக்குதானே? இப்போ என்ன பயிர் அதிகமாக செய்கிற எல்லாருமே?
விவசாயம் தான் அதிகமாக எல்லாரும் செய்கிறதுன்னு சொன்னால் இதுக்கு இப்போ வெங்காயத்தை செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓ
இதன் பின்பு புரட்டாதிக்கு பிறகு ஆவணிக்கு வெள்ளாமை கால வெள்ளாமை இருக்குதான், வெள்ளாமை செய்கிறோம்.
ஓ ஆ
அதுக்கு பிறகு திரும்ப வைகாசி அதுகள் வரைக்குள்ள இந்த சீசனில் வெங்காயம் திரும்ப நடுவோம்.
ஆ
மற்றபடி மேட்டு நிலத்தில் வந்து கூடுதலாக இப்போ பாருங்க, மேலே மேட்டு நிலங்கள் தானே, அது எல்லாம் கத்தரி மிளகாய்.
ஓ ஆ அப்படியா?
இதனடா பள்ளக்கை இப்போ மழை வந்துன்னு சொன்னால் தாக்கு அழிச்சிடும். மழை கடுமையாக வந்தால் அழிக்கும்.
அப்போ இதுக்குள்ள பார்க்க போனால் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா விதமான பயிரும் செய்கிறீங்க என்ன?
செய்கிறோம் கூடுதலாக எல்லா பயிரும் செய்கிறது.
கூடுதலா.
கூடுதலாக அதிகமான பயிர் சொன்னால் மரவள்ளி, கத்தரி, இந்த வயலுக்குள்ள இல்லை மேட்டு நிலம்.
இப்போ இந்த பகுதியில் வந்து வயல் நிலம் பண்ணுறீங்களோ?
இது வயல் நிலம்.
இப்போ வயல் நிலத்துக்குள்ளே ஐயா இப்போ நீங்கள் வந்து என்ன வயல் காலங்களில் நெல் போடுவீங்க என்ன?
நெல் போடுறது.
நெல் போடுவீங்க.
ஆமாம், இது வெங்காயம், மற்ற கத்தரி அதெல்லாம் செய்து
அப்போ வயல் முடிஞ்ச பிறகு ஆனால் வயல் நிலத்துக்குள்ளே எல்லா பயிரும் செய்யலாம் என்ன?
செய்யலாம். ஆனால் அந்த மழை சீசனை இப்போ மழை வந்து பாதிக்கப்பட்டால் ஒழிய மற்றும்படி எல்லாம் செய்யலாம்.
ஓ செய்யலாம் என்ன? இப்போ எது மேட்டு நிலம்னு சொல்கிறாங்க?
அந்த வெள்ளெல்லாம் அடிச்சிருக்கு நம்ம இல்லை, அதுகளில் கொஞ்சம் மேட்டு நிலம், மற்ற அது கங்கால மேட்டு நிலம் தான் ஃபுல்லாக.
ஓ மேட்டு நிலம். அப்போ மேட்டு நிலங்களில் வந்து என்ன இப்போ நீங்கள் சொன்ன மெத்த மெத்த பயிர் செய்கிறது, பயிர்
அது மற்ற மற்ற பயிர் மரவள்ளியோ கத்தரி வெந்த பீட்ரூட் சகலதும் செய்யக்கூடிய
செய்கிறதா? அப்படியா? இந்த பகுதி தோட்டங்கள்ல வந்து ஏன் முடிஞ்ச வரைக்கும் இப்போ யாருக்கு அதிகமாக இப்போ சொந்தமாக இப்போ இருக்குது இந்த பகுதிகளில் கூடுதலாக?
இதுக்குள்ள புதுவை சுருக்கமாக சொல்லணும்னா அதிகமாக புத்தக தரக்காரர் தான் கூட.
குத்தம் கூட.
எங்கிட்ட அப்பற்ற காலம், அதுக்கு அப்பற்ற தகப்பன்ற காலங்கள்ல இருந்து அவரவரே இந்த காலங்காலமாக செய்து கொண்டிருக்கணும்.
அப்படியா? நாங்கள் இந்த வீதியால வரைக்கும் பார்க்குறோம், நாங்கள் ஃபுல்லாக அப்படியே பயிர் செய்ய நடக்கிற ஒரு வருஷம் என்ன?
ஆமாம் ஆமாம்,
அப்படியா? இப்போ உங்களோட ஆரம்ப காலத்திலிருந்து இந்த பகுதியில் விவசாயம் தான் நடக்குது என்ன?
உங்க விவசாயம் தான். ஓமாம் ஆமாம் ஓமாம், புத்தூர்
விவசாயத்தில் ஒரு பேர் போன இருக்கு என்ன? ஆனால் வந்து ஏன் அதிகமாக வந்து நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா விதமான பயிரும் குறையில்லாமல் செஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
குறையில்லாமல் செய்வோம்.
இப்போ முந்தைய காலத்துக்கும் இப்போ காலத்துக்கும் வந்து விவசாயம் நிறைய.
விவசாயம் நிறைய இருக்குது. ஆனால் அன்றைய காலத்தில் விவசாயத்தை இப்போ நாங்கள் கூடுதலாக யாழ் மாவட்டம் என்று சொல்லிக்கல முழுக்க அதிகமான செய்ய கூடுதலாக அந்த அது வந்து பணப்பொருள் பணப்பொருள்னு சொல்லிக்கல வெங்காயத்தை தான் கூடுதலாக விரும்பி செய்கிறது. மற்றது போயில வேலைக்கு என்ன சொல்லிக்கல 60 நாளில் அதுன்ற அறுவடை காலம் முடிஞ்சிடும்.
ஓ, காரணம் வேலைக்கு ஆ முடிஞ்சிடும்.
அது அந்த 60 நாளைக்குள்ள வார வருமானம் வந்துடும். இப்போ புயலை கண்ட செய்து போய்க்குள்ள பாருங்க, 6 மாதம் டிலே.
ஆ
மரவள்ளி 8 மாதம் செல்ல. இப்போ பீட்ரூட் வந்து 3 மாதத்தில் அதுன்ற காலம் முடிஞ்சது.
ஆ
கத்தரி வந்து அது வருஷ பயிர், வருஷமாக நிற்கும்.
ஆ அப்படியா?
அப்படின்ட்டு போய்க்கல. அப்போ எங்களுக்கு அந்த சுகமான பயிர்னு சொல்லிக்கல வெங்காயம்.
வெங்காயம்.
அப்போ அதே நேரத்தில் அதெல்லாம் வந்து லாபமும் வந்தது கூட. ஆனால் இன்றைய காலத்தில் விற்க முடியாமல் இருக்கு.
ஆ இருக்கா? அப்படி
யாழ் மாவட்டத்தில் இவ்வளோ இப்போ எங்களை போல எத்தனையோ விவசாயி இருக்கணும்.
இருக்கணும்.
ஆனால் இல்லாட்ட கொட்டலுக்களையும் வெங்காயம் இப்போ என்ன சொன்னால் விலை விற்க மாட்டேன், நானும் கட்டி தூக்குறேன், நீங்களும் கட்டி தூக்குறது.
உங்களை போல நிறைய பேர். ஆ
கட்டி தூக்கி போட்டு அப்புறம் ஒரு மாதம் இடைவெளி விட்டு தான் வெங்காயத்தை கொடுக்குறது கொடுக்க. ஆனால் இந்த வருஷம் இது வரைக்கும் சில பேர்த்த பாட்டத்தில் அப்படியே கிடக்கு.
என்ன காரணம்?
என்ன காரணம்னு சொன்னால் இப்போ கொழும்பு அங்கே அங்கே ரங்க இப்போ வெளிநாட்டு இப்போ வெங்காயங்களை இங்கே இறக்கி கொண்டு கேட்கல.
ஆ
கொழும்பு மார்க்கெட்டில் வெங்கட வெங்காயத்துக்கு மரியாதை வரும், விலை குறை.
மரியாதை என்ன? விலை குறைவு என்ன?
அப்படின்ட்டு போய்க்க விவசாயி இன்றைய காலகட்டத்தில் பாருங்க கூலி கூடும்.
கூலி கூட
ஒரு பொம்பளைக்கு நாங்கள் கொடுக்குறோம்னு சொன்னால் 2000 ரூபா கொடுக்கணும். சாப்பாடு தண்ணியை விட ஒரு நாள் கூலி 2000 ரூபா.
ரெண்டு கொடுக்கணும். 2000.
ஒரு ஆம்பளைக்கு வந்து 3000 ரூபா கொடுக்குவோம். அப்படின்ட்டு போய்க்கல எங்களுக்கு இதில் வந்து அந்த பரப்பு கணக்கு கண்டு கணக்கெல்லாம் வேலை செய்கிறது செய்யக்கல எங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இப்போ இந்த துண்டு சொல்லிக்கல இது இந்த அன்றைக்கு நாங்கள் கொடுத்த கூலி மட்டும் 10, 20, 22,000 ரூபா எங்களுக்கு இதுக்குள்ள கூலி முடிஞ்சிரு இந்த ஒரு துண்டுக்குள்ள.
ஆ அப்படியா? ஆ ஆ முடிஞ்சிடும். ஆ அப்படியா?
அப்போ ஏக்கரில் செய்கிறவனுக்கு இவ்வளோ கூலி முடியும் கூலி.
நிறைய முடியும் என்ன?
அதுதான் வருவாய் இருக்குது. ஆனால் இந்த செலவு இல்லாமல் இருக்குது. ஆனால் எங்களுக்கு இப்போ விற்று கொள்கிற அளவில் பெரிய பிரச்சனை.
ஆ அப்படியா?
வித்தை மட்டும் சொன்னால் எங்களுக்கு லாபம் தான்.
இப்போ இங்கே வந்தையா இப்போ இதை போல நிறைய கிணறுகள் பார்த்துறாங்க. இப்போ இந்த கிணறு எல்லாம் வந்தையா இப்போ காலத்துக்கு இப்படியான் இருக்குமோ?
ஓ, இது இப்படியே இருக்கும், இது அழியாது.
அறியாது. இப்போ கட்டணும் கட்ட தேவையில்லை.
இல்லை, இது இப்போ நான் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இது இப்போ கொஞ்சம் கட்டி உயர்த்தணும். என்ன காரணம்னா மழை காலம் பிரேக்கில் இது அந்த நேரங்களில் எங்கிட்ட மாமனாக்கள் மாமன் தகப்பனாக்கள் செய்த காலங்களில் அவன் அளவாகவே கட்டி விட்டு கட்டினதால கிணறு இப்போ என்ன சொல்றாங்க, மழை கூடினோட ஃபுல்லாயிருந்தாங்க.
ஓ ஆ ஆ கட்டணும். வெள்ளம் தெரியாது, எது கிணறுன்னு தெரியா என்ன?
இது கிணறு தெரியும். ஆனால் இந்த வட்டம் மட்டும் தெரியும்.
நடந்து வந்தா தெரியும். ஆ அப்படியா?
என்ன சுத்தவரை வெள்ளம் விரிச்சிருப்பினோம்.
ஆ அப்படியா?
மற்றபடி இது புடியும் பார்த்தா இருக்கும். அப்போ இதை நீ என்ன செய்யணும்னு சொன்னா, ஒரு 2 அடி உயர்த்தி கட்ட வேணும்.
ஆ இப்போ இதுவரைக்கும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உதவிகளோட சொல்லி அரசாங்கம்.
இதுகளுக்கு அது வந்து சம்மேளனம் செயற்பாடு பார்க்க வேணும்.
ஆ
அது சொல்லி வேணும், இது கட்டிக்கிறதுக்கு தானே, இதுக்கு தேவையில்லை.
ஆ அப்படியா?
அது வந்து பாலடைஞ்ச கிணறு இருக்குல்ல, இந்த கிணறுகள் வந்து இடிஞ்சு ஓட்டுண்டு அந்த ஒரு தூர்வையாக இருக்கிற கிணறுகளை பார்த்து மட்டும்தான் அந்த சம்மேளனம் தெரிவு செய்யும்.
ஓ ஓ ஆ செய்வேன். ஆ
அந்த இந்த கிணத்துக்கு கொடுக்கலாம் அதை கட்டு அதை பிறகு ஒரு கொஞ்சம் காசு ஒதுக்குவினோம்.
ஆ ஆ
ஒதுக்கினா அந்த காசுல ஏதோ எங்கடா கூலிகளையும் போட்டு நாங்கள் கட்ட
இப்போ இந்த கிணறு வந்து ஐயா, இந்த கிணறுல வந்து எத்தனை பேர் இந்த பகுதியில் இப்போ நீங்கள் இறைப்பீங்க இறைக்கணும்னு சொன்னா?
இப்போ இதில் வந்து இப்போ வந்து எங்கடா பகுதியில் வந்து சுருக்கமாக சொல்ல போனாங்க, இந்த கிணறை வந்து இந்த துண்டுக்கும் இந்த துண்டுக்கும் தான் பங்கு, மற்றபடி இதில் இதுக்கும் பங்கு இல்லை.
ஆ பங்கு. ஆ இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து கிணறு நிறைய இருக்கு என்ன?
எல்லா இடம் கிணறு இதுக்கு இந்த ஏரியாக்குள்ள எல்லா இடத்தையும் கிணறு இருக்குது. இப்போ அதுல கிணறு இருக்குது, அங்கே அந்த பக்கம் இருக்குது, அதில் கிணறு இருக்குது.
ஓ ஓ இது வந்து தனி ஒரு ஆள் கண்டு இல்லை, அந்த பங்கு காணிக்கு.
ஒரு ஆளுக்கு பங்கு காணி காடுறது.
ஆ அப்படி என்ன?
இப்போ அப்போ அந்த இப்போ நாங்கள் எங்கட ஒற்றுமையை பொறுத்து எல்லாரும் எல்லா கிணத்துலையும் எழுதுவாங்க.
ஆ ஆ அப்படி என்ன?
இப்போ குழாய் கிணறுகள் அடிச்சிருக்கிறோம்னு சொன்னால் கிணத்துல ஊற்று இல்லை, ஊற்று காணாத பராஜி கொண்டு நிற்கிறேன்னா இப்போ இதெல்லாம் இப்போ நான் கொஞ்சத்துக்கு ராஜி போட்டு நிப்பாட்டி விடுவேன் என்று சொன்னால் ஊற்று காணாது.
ஓ ஓ
அது இப்போ இந்த இதில் நான் இது குண்டடிச்சேன். நாங்கள் குண்டடிச்ச காலத்தில் அப்புறம் நல்ல ஊற்றோட இருந்தது.
ஓ
இந்த மழை வெள்ளம் கூடி வந்தாலும் இந்த மண்ணுகள் அரிபட்டு, இப்போ வயல் மண்ணுகள் அரிபட்ட உடனே மூடுபட்டு போச்சு.
ஓ ஓ ஆ
இனி திருப்பி நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கட்டை உயர்த்தி கொண்டு தான் இனி கட்டை திருப்பி மண் எடுத்து போட்டு அந்த குழாயை க்ளீன் பண்ணி விட்டோம்னா எங்களுக்கு 2 மிஷின் தொடர்ந்து வேலை.
எல்லாம் தோண்டி எடுத்து ஆ ஆ இப்போ இறைப்புக்கு நீங்கள் தனியாக தான் வருவீங்க என்ன?
ஆமாம்.
அப்போ கேன் நடுகிற அளவு தான் நாங்கள் அப்படியே.
ஓ எங்களுக்கு இதுகளுக்கெல்லாம் ஆகல் தேவையில்லை.
ஆ அப்படியா?
எங்களுக்கு இந்த அந்த இந்த குறுகி டைம்ல இந்த நடுகக்காரருக்கு இல்லை, நடுகை இந்த தோட்ட தொழில் இந்த டைமில் தான் எங்களுக்கு பிரச்சனை.
ஓ ஆ அப்படியா? எத்தனை பேர் நீங்கள் விவசாயம் செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க?
நான் 16 வயதில் விவசாயம்
கூடுதலாக அந்த காலத்தாக்கு எல்லாம் வந்து 15 16 வயசுல ஆரம்பிக்கிறான் என்ன?
ஆரம்பித்தேன். எங்களுக்கு அப்பா அம்மாவோட இருக்கைக்கு விவசாயத்தின் அனுபவம் தான் கூட.
ஓ ஆ விவசாயம் வந்து அப்படியே குறைஞ்சுண்டு போகுது என்ன?
இப்போ எங்களுக்கெல்லாம் மகனவே இருக்கிறோம்.
ஓ
இப்போ இப்படியான டைமில் நீங்கள் ரகச்சு அப்போ செய்யும் போது சொன்ன அது வெயில் நிறையிட்டது நாளை பார்ப்போம்
ஓ அதான் அந்த இப்போதைய ஜெனரேஷன் வந்து செய்யாது என்ன, அப்படியே வந்து கொஞ்சம் பஞ்சு தானே என்ன?
செய்யாது
இப்போ உங்களை போல இருக்கிறார்கள் வந்து உங்களோட காலத்து பிறகு விவசாயம்னு சொல்ற ஒரு பெரிய ஒரு
கஷ்டம். ஏன்னா அதே அளவுக்கு செய்யறதுக்கு வலிமையும் இல்லை, அதே அவைக்கு அவ்வளவுத்துக்கு ஆர்வமும் இல்லை.
ஓ மற்ற வந்து விரும்பி செய்யணும் என்ன, விருப்பம் எல்லாம் கட்டாயத்தை செய்யாம இல்லாத என்ன
விரும்பி செய்யும் விவசாயம் இல்லை இல்லை, விவசாயம் வந்து விரும்பி செய்யும். நாங்கள் வந்து அந்த நேரங்களில் ஒரு காலத்தில் வந்து பாருங்க விவசாயம் தான் தூக்கி விட்டார்.
தூக்கி விட்டது என்ன? விவசாயத்துல வந்து பெரிய வீடு கட்டினாங்க இருக்காங்க என்ன
இன்றைய காலம்தான் வெளிநாடு. இப்போ ஒரு குறுகிய காலத்துல அந்த வெளிநாட்டு காசு சுழண்டு விளையாடுனது.
வந்து
ஆனால் அன்றைய காலத்தில் விவசாயம் தான் தூக்கி விட்டது.
நிறைய பேர் சொல்லுவாங்க இப்போ விவசாயம் செஞ்சா வீடு கட்டினாங்க இருக்கணும் அந்த காலத்துல என்ன?
எங்களோட அப்புறம் இப்போ எங்களோட இருந்த காலத்தில் நாங்கள் எங்களோட விவசாயத்தில் முன்னுக்கு விளக்கிட்டாக்கெல்லாம் நாங்கள்
ஓ ஆ
இப்போ தான் சில பேர் விவசாயத்தை தான் நாமல் வெளிநாட்டு காசை விதைக்கப்படுது.
ஆ அதான் என்ன, வெளிநாட்டு காசு வந்தா போகிறோம் அப்படி எல்லாம் அந்த விவசாயத்தை கைவிட்டுன்னு வராங்க இருக்கு.
விவசாயங்கள் இல்லாட்டி இந்த இதெல்லாம் இப்படி இருக்கிறாங்க.
அதான் என்ன, எல்லாரும் பயிராக இருக்கும் என்ன?
என்ன பிழைச்சிருத்தோ பிழைச்சிருத்தோ
ஆ வெண்ணெய் அடைச்சி
என்ன அடைச்சு போடுது? இது இப்ப என்ன என்ன அடைச்சாலும் இப்ப என்ன வேலை ரிப்பேர் முடிஞ்சுதோ?
ஓ முடிஞ்சுதோ.
என்ன காட்டி கிளீன் பண்ற அப்படியே?
கரடி க்ளீன் பண்ணின. சரி சரி.
நீங்களும் செய்வீங்க என்ன?
ஓ
மெக்கானிக் கல்யாணம் ஒன்றும் உதவே இல்லை.
பெரிய வேலைண்டா கொண்டு வரணும், சும்மா சில்லறை வேலைண்டா நாங்கள் செய்வோம்.
என்ன காரணம் ஏன் நடக்கிறது?
என்ன படிக்காம விடுறதானே.
வடிக்காம விட்டா அந்த கழிவு வந்து என்னென்ன?
ஓ
வணக்கம் ஐயாக்கு என்ன பேர்?
ஓ வணக்கம். என்ன நடராஜ்?
நாராயணன். எத்தனை வயது?
எனக்கு 72.
72 வயது.
72.
அவங்கள பார்த்தா தெரியவில்லை 72 வயதுன்னு சொல்லி. என்ன நீங்க என்ன வெங்காய பேரா செய்கிறீங்களோ?
ஓ வெங்காயம்.
வெங்காயம் என்ன இந்த பகுதியில் வந்து பார்க்க போகிற வந்து அதிகமாக வந்து வெங்காய பேரெல்லாம் கூட செய்கிறீங்க என்ன?
ஓ
இது என்ன உங்களோட சொந்த தர தானோ?
இது சொந்தக்கார.
சொந்த தர.
ஓ
இப்போ நீங்கள் எத்தனை வயசுல ஆரம்பிச்சு நீங்கள் உங்களோட பயிற்சியை?
நாங்கள் நந்தா இல்லையே இளம் வயது.
இளம் வயதுலேயே.
ஓ ஒரு 15 16 வயது
எத்தனை வயது? 15 16 வயசுலேயே உங்களோட தோட்டத்தை ஆரம்பிச்சிட்டீங்க என்ன?
தோட்டம் தொடங்கிட்டோம்.
இது இப்போ வச்சு எத்தனை நாள் ஐயா?
இந்த 15.
15 நாள். 2 மாசத்துல இது அறுவடை செய்கிறேன்னு.
ஓ 2 மாதத்தில் கொண்டு போவோம்.
ஆனால் இப்போ அங்கால வந்து என்ன வச்சு கொண்டு நிற்கிறோம் என்ன
அங்கே நடக்குதோ
நடக்குது என்ன? இப்போ இது காலம் பிந்திருதான். இப்போ நட்டா இப்போ வந்து எடுப்பினம்
இது நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்லை. சில நேரம் மழை வந்தால் அழிச்சிருமே என்ன?
மழை வந்தால் கை விட வேண்டிய இது ஒரு 40 நாளில் கிண்டலாம் எனக்கு.
40 நாள். இப்போ தொடர்ந்து இப்போ செய்கிறீங்க என்ன?
ஓ
என்னென்ன பேர் கூட செய்கிறது?
நாங்கள் வெங்காயம் தான் அதிகம் செஞ்சுக்கிறோம். கூட மிளகாய் கட்டும் மற்ற கத்தரி.
வெங்காயம் தான் செய்கிறது என்ன? இப்போ முந்தி செய்கிறதுக்கும் இப்போ செய்யறதுக்கும் என்ன மாதிரி வித்தியாசம்? இப்போ வெளியில எல்லாம் என்ன மாதிரி போகுது?
இப்போ இந்த அழிவால தான் நாங்கள் குறைச்சது. எல்லாம் ஃபுல்லாக வைப்போம்.
அங்கே ஃபுல்லாக எல்லாம் வைக்கிறது.
ஓ இது ஃபுல்லாக ஒரு லீவும் வராது.
ஒரு இடம் பொறுமையாக இருக்கா என்ன? இப்போ நிறைய இடங்கள் பொறுமையாக இருக்கு என்ன?
இந்த முறை குறை. இப்போ
என்ன இருக்கா நீங்கள் என்ன எப்ப அழிவு வந்தது?
இந்த முறை அழிவு தானே வெங்காயம் எல்லாம்.
என்ன காரணம் ஐயா?
அது என்ன தெரியாமல் இந்த மழையால் மழை வட்டும்.
தொடர்ந்து மழை பெஞ்சோன்னு இருக்கு என்ன?
இப்போ உங்களுக்கும் வந்து நாளைக்கு வந்த கூட
அழிஞ்சா நான் குறைச்சி வச்சேன். அங்கே இல்லை சும்மாடா குறைந்தறேன்.
எவ்வளோ கிட்ட அழிஞ்சிருக்கும் போன முறை இப்போ இந்த மழைக்கு?
நாங்கள் இந்த முறை அந்த வெங்காயம் கேட்டால் 15 லட்சம் அப்படி விற்போம் நாங்கள்.
ஓ வித்த நீங்கள்.
50,000 ரூபா தான் விற்றது அந்த காயும்.
15 லட்சத்துக்கு விற்கிற வெங்காயத்தை நீங்கள் 50,000 கொடுத்த நீங்கள்.
15 ஓ அந்த ஆ அப்படி கேட்டால் 15 லட்சம் வரும் எங்களுக்கு.
ஏன் அப்படி?
நாங்கள் அந்த காய் விற்ற வேண்டாம்.
ஓ ஓ ஆ
அப்போ அழிஞ்சு போய் தானே, அப்போ விலையும் குறைவு. அப்போ பார்த்துட்டா 50,000 ரூபா தான் எல்லாம் குறை இல்லை.
ஆ குறைச்சி குறைச்சி கொடுத்தது.
குடி போட்டுது காயெல்லாம் வைக்கலா போட்டுது.
ஆ ஆ இப்போ பரவாயில்ல, எல்லாருக்கும் இந்த பகுதியில் அழிவு வந்தது என்ன?
இல்லை இல்லை எங்கே எல்லா இடமும் அப்படிதான், முழு இடம்
எல்லா இடமுமா? ஆ
இலங்கையில் எல்லா இடம் ஃபுல்லாக.
இந்த மழை நேரத்தில் என்ன?
ஓ எங்களை கண்டியில் எல்லாம் இருக்கும்.
இது என்ன மாதிரி இப்போ இதுக்கு வந்து இப்போ இந்த வெங்காய சீசன் முடிய விட்டு என்ன பயிர் வைக்கணும் எல்லாரும்?
ஓ என் நெல் விரபம்.
நெல் விதைக்கிறது வயல், நெல் விதைக்கிற வயல்.
ஓ வயலோ
இப்போ நெல் விதைக்கிற காலம் தான் வந்து மற்ற காலங்களில் வெங்காயம் வைக்கிறது என்ன கூடுதலாக?
வெங்காயம் வெங்காயம் பூசணிங்க.
பூசணி வைக்கிறது.
ஓ
ஒரு நீண்ட ஒரு பெரிய நிலப்பரப்பு தானே ஐயா.
இதோ
ஆனால் வந்து நிறைய இடம் வந்து செய்யாமல் இருக்கு என்ன?
செய்யாமல் இருக்கு வெங்காயம் இல்லாமல். இனி அழிஞ்சும் போச்சு தானே, காசு வரும் பிரச்சனை தானே.
ஓ ஓ
இப்போ கூலிகள் அப்படி தானே.
என்ன பிரச்சனை? கூலி கூலி என்ன பிரச்சனை?
ஆ இப்போ கூலியெல்லாம் கூட தானே.
இப்போ சாரமாக எவ்வளோ வைக்கிறாங்க கூலி?
ஆ இப்போ 1000 ரூபா இருக்கிறாங்க தோட்டம் கட்டுறது.
கூலி எவ்வளோ தோட்டம் கட்டுறவுக்கு?
ஓ நடுகைக்கு 900 ரூபா
அப்படியா?
100 கண்டுக்கு.
100 கண்டு.
அவ ஜனங்கள்கிட்ட காசும் இல்லாதானே.
ஓ
அப்போ அதில் நிப்பாட்டி போட்டாங்க.
இப்பாட்டிங்க. ஆனால் உங்களை போல அந்த கால தாக்கெல்லாம் இப்போ வந்து விவசாயத்தை கைவிடா செஞ்சு வாரீங்க.
ஓ
இப்போ இனி வரும் காலங்களில் வார மக்களுக்கு விவசாயம் நம்பிக்கை இல்லை, மற்றது விவசாயத்தை செய்யக்கூடிய அனுபவங்களும் இருக்காது.
ஓ நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை தோட்டங்க. இதாதோ இப்போ வெங்காயம் நடுவு ஆக்கள் இல்லை,
வெங்காயம் என்னடா ஆக்கள் இல்லை.
ஆக்களும் இல்லை.
என்ன காரணம்?
இப்போ குறைச்சி போட்டு ஆக்கள் கூலி கூலி வாரது.
இப்போ இதுக்குள்ள உங்களோட பகுதிக்கு வந்து எவ்வளோ அளவுல நிற்கிது இந்த எத்தனை அளவு இந்த இதெல்லாம் நீங்க வச்சுக்கிறது?
இந்த இதை கண்டோம் நாங்கள் ஒரு 3000 கண்டு வரும்.
ஓ 3000 கண்டு இருக்குது.
ஓ
சாதாரணமாக பார்த்தா இதுக்கு உங்களுக்கு பார்க்க தெரியல, 3000 கண்டு இருக்கு என்ன இந்த அளவு?
ஓ
இந்த அளவு
அதுலேருந்து அங்கே ஓ இந்த முழு ஃபுல்லாக 4000 கண்டு.
பிள்ளை 4000 கண்டு.
ஓ
அப்படியா?
விவசாயம் இங்கே இப்போ இந்த முறை பிந்தி போச்சு விவசாயம்.
ஓ
மழையால் இப்போதான் வெங்காயம். இனி ஆவணி பயிர் நெல் பயிர் போடுறதுக்கு காணாது, எங்களுக்கு விளைச்சல் விராது.
ஆ
ஆவணி கடைசி அப்படி தான் விளையும்.
ஆ
கஷ்டம். சில நேரம் மழை பெய்தா அழிஞ்சு போகும். மழை ஆவணிக்கு மழை பெய்யும்.
ஓ
அப்போ நம்ம மாதம் மாதம் மழை பெய்து கொண்டே இருக்குது.
ஓ பொதுவாக இந்த முறை எல்லா மதமும் மழை பெய்யுது என்ன?
என்ன மழை பெய்து கொண்டிருக்கு, அதால் பிரச்சனையாக கிடக்கு. மற்றது இங்கே கூலிகளும் கூட, எல்லா வளத்தாலையும் கூலி கூட. தோட்டம் செய்ய நிப்பாட்டி இல்லை, இந்த ஏரியாவில் ஃபுல்லாக செய்யுங்கள். விவசாயம் குறைஞ்சிட்டுது.
குறைஞ்சிருது. முந்தைய குறைவு
முந்தி பார்க்க போன வருஷத்தில் பார்க்க இந்த முறை குறைஞ்சிட்டு, போன முறை அதுக்கு முந்தின முறை ஃபுல் செய்ய.
குறைவு. ஆ
இந்த முறை உரங்கள்லாம் பெருகுதில்லை, மருந்து பெருகுதில்லை, விலை, மற்ற மண்ணெண்ணெய் பிரச்சனை, மற்றது ஆட்கள் இந்த கூலி பிரச்சனை.
ஆ ஆ அப்படியா? அதால இப்போ பொதுவாக எல்லாம் குறைஞ்சது என்ன? இப்போ பார்க்க போனால் நாங்கள் இந்த வீதியில நின்று பார்க்கும் பொழுதும் சரி, இந்த தோட்டத்துக்கு நாங்கள் இறங்க முன்ன மூரம் ஒரு ஆரம்பத்து இடத்துல வந்து பார்த்த நாங்கள் அப்பேக்கும் சரி, இந்த தோட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு தோட்ட வழியாக இருந்தது. நிறைய பயிர்கள் செய்கிற மாதிரி தெரிஞ்சது. ஆனாலும் வந்து உள்ளுக்கு பார்க்கும் பொழுது முக்கிய விஷயம் என்னன்னு சொன்னால், அதாவது வந்து இந்த தோட்டத்தில் வந்து இப்போ பார்க்க போனால் அரவாசி பகுதியான இந்த தோட்ட வழியில அரவாசி பகுதி தான் இப்போ தோட்டம் செய்யப்படுது. மிச்ச அரவாசி நிலப்பகுதியும் வந்து வெறுமையா இருக்குது. இதற்குரிய காரணம் என்னன்னு சொல்லி பார்க்க போனால், நிறைய விவசாயம் மேல இந்த தோட்டத்துல பயிர்கள் செய்யாமல் இருக்கிற காரணமே விலை பிரச்சனை. இந்த உரம், மருந்து, கூலி இப்படிப்பட்ட விலை பிரச்சனையால நிறைய விவசாயமார் இந்த பகுதியில் தோட்டம் செய்யாமல் நிறைய தோட்ட நிலங்கள், இந்த பாருங்க நான் நிற்கிற இந்த நிலம், இந்த நிலம், இந்த பகுதி இங்கே பாருங்க, இப்படி நிறைய நிலங்கள் வந்து வறுமையா இருக்குது. உண்மையிலே வந்து தூரத்தில் வந்து பார்க்கும் பொழுது மிகப்பெரிய தோட்ட வழியா இருக்குது. அப்போ ஒரு அரவாசி பகுதியில பயிர்கள் செஞ்ச இந்த தோட்டத்தை பார்க்கும் பொழுது இவ்வளவு அழகா ஒரு பசுமையா இருக்குன்னு சொல்லி பார்க்க போனால், முழுமையா இந்த தோட்ட பகுதி ஃபுல்லா முழுமையா தோட்டம் செய்ய வலிக்கிட்டால் எப்படி ஒரு அழகா பசுமையா இருக்கும் என்று நீங்க யோசிச்சு பாருங்க. உண்மையிலே வந்து இந்த தோட்ட பகுதிக்கு நாங்கள் இந்த நேரம், அதாவது இப்போ இந்த வெயில் காலத்துல வரும்பொழுது எப்படி இருக்குன்னு சொன்னால், நிச்சயமா நாங்கள் மழை காலத்திலையும் வரத்தான் வேணும். வந்து இந்த பகுதி என்ன மாதிரி ஒரு செழிப்பா இருக்குது, இன்னும் என்னென்ன மாற்றங்களோட இங்கே வந்து விவசாயம் நடக்கும்னு சொல்லி கட்டாயம் உங்களுக்கு வீடியோவா பதிவு செய்வோம். சரி உறவுல இந்த வீடியோ பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காமல் SP Seelan vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. வெயில் முதல் எடுத்து இதுக்கு அப்புறம் நிற்க முடியாது. வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே.